வணக்கம் நண்பர்களே. திராட்சை செடியில் பச்சையாக இருக்கக்கூடிய இலைகள் மஞ்சள் நிறம் ஆயிடுச்சு அப்படின்னா பழங்கள் பழுக்காது, பழுத்தாலும் இனிக்காது. அதுலேயும் ஆரம்ப நிலையில் திராட்சை செடி வளர்க்குறப்ப, அதாவது நட்டு வச்சு பந்தலில் படரக்கூடிய அந்த காலத்தில் இந்த மாதிரி இலைகள் மஞ்சள் ஆயிடுச்சு அப்படின்னா செடிகளோட வளர்ச்சி உட்காந்துரும், கிளைகள் வளராது. அதனால் ஒரு வருஷத்துக்குள்ளே வளர்த்து முதல் கவாத்து பண்ணி விளைச்சல் எடுக்கணும்னு நம்ம நினச்சிருந்துருப்போம். அதுக்கு வாய்ப்பு இல்லாமலே போயிடும். இப்படி பச்சையாக இருக்கக்கூடிய இலைகள் மஞ்சளாக மாறுவதற்கு ஒரே ஒரு காரணம்தான். அதாவது திராட்சை செடிக்கு ஏதாவது பிரச்சனை வந்தாலோ, பாதிப்பு ஏற்பட்டாலோ, அல்லது பற்றாக்குறை ஏதாவது இருந்தாலோ அதை சரி பண்ணுறதுக்காக நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை தான் இந்த பச்சையாக இருக்கக்கூடிய இலைகள் மஞ்சளாக மாறுறது. நாம் பொதுவாக மஞ்சள்னு சொல்கிறோம். ஆனால் ஒவ்வொரு பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரியும் ஒவ்வொரு பாதிப்புக்கு ஏற்ற மாதிரியும் அந்த மஞ்சள் நிறத்தை கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி காட்டும். அந்த வித்தியாசத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது திராட்சை செடி என்ன பிரச்சனைகளை சிக்கியிருக்குன்னு சொல்ல வருதோ அந்த விஷயத்தை அதனோட பாஷையை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனையிலிருந்து பாதியை கடந்து போன மாதிரி. சில பிரச்சனைகள் வந்து இயற்கையினாலையும் சில சத்து பற்றாக்குறைனாலையும் நம்ம திராட்சை செடி வளர்க்குறப்ப நம்மளை அறியாமல் செய்யக்கூடிய தவறுனாலையும் இந்த மாதிரி பச்சையாக இருக்கக்கூடிய இலைகள் மஞ்சள் நிறமாக மாற ஆரம்பிச்சிடும். நம்ம இந்த வீடியோவில் இலைகள் மஞ்சளாகி போகிறதுனால திராட்சை வளர்க்குறவங்க பெரும்பாலும் சந்திக்கக்கூடிய சில முக்கியமான பிரச்சனைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வளர்க்குற செடியில் இந்த மாதிரி மஞ்சள் இலைகள் தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இதில் சொல்லியிருக்கிற விஷயங்களோட எது ஒத்து போகுதுன்னு பாருங்கள். அதுக்கான காரணங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதற்கான தீர்வுகள் சரி பண்ணினாலேவும் ஓரளவு இந்த மஞ்சள் இலைகள் வராமல் பாதுகாத்துக்கலாம். இதில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் தவிர வேறு ஏதாவது அறிகுறிகள் உங்கள் திராட்சை செடியில் இருந்து அது மஞ்சள் நிறமாக வெளிப்பட்டுச்சு அப்படின்னா கமெண்ட்ஸ் பகுதியில் சொல்லுங்கள். அதுக்கான தீர்வுகளை நம்ம தனி பதிவாக கூட வெளியிடலாம். நான் மகேந்திரன், திராட்சை விவசாயத்தை முழு நேரமாக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு முழு நேர திராட்சை விவசாயி. இலையோட பின்பகுதியில் மஞ்சளை தெளித்து விட்ட மாதிரி திட்டு திட்டாக இருக்கும். இதுதான் ரஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய துருநோயோட பாதிப்பு. திராட்சை செடிகளோட இலைகளை வந்து உட்காந்துக்கிட்டு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சில நோய்களில் இந்த துருநோயும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த மாதங்களில் தான் பெருசாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதுவும் உங்கள் திராட்சை செடி ஒரு எழுபது நாளை கடந்த காய்களாக இருந்தால் இதோட பாதிப்பு அதிகமாகவே இருக்கும். இது ஆரம்ப நிலையிலேயும் நம்ம கட்டுப்படுத்த தவறிட்டோம் அப்படின்னா நம்ம மகசூலை இழந்துருவோம், திராட்சை செடியையும் இழந்துருவோம். இந்த நோயோட பாதிப்பு, இதோட அறிகுறி, இதை கட்டுப்படுத்தணும்னா இயற்கை முறையில், செயற்கை முறையில், உயிரியல் முறையில் என்னென்ன வழிகள் இருக்குது, இதை பற்றி கொஞ்சம் தெளிவாகவும் விரிவாகவும் தனி வீடியோ பதிவாக ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, ஐ கார்ட்லேயும் இருக்குது. இப்படி இலைகளை வந்து அடர் பச்சை நிறமாகவும் இல்லாமல் மஞ்சள் நிறமாகவும் இல்லாமல் இப்படி வெளிர் நிறத்தில் இருந்துச்சு அப்படின்னா தழைச்சத்தோட பற்றாக்குறை காரணமாக இருக்கலாம், அல்லது தழைச்சத்து அதிகமாக அவங்க பயிர் எடுத்துக்கிட்டாலும் இந்த பிரச்சனைகளை வந்து வெளிக்காட்டும்.
அப்போ உங்கள் இலைகள் இந்த மாதிரி வெளுத்து போய் இருந்துச்சு அப்படின்னா இது தழைச்சத்து அதிகமானதுனாலையா அல்லது தழைச்சத்து பற்றாக்குறைனாலையா அப்படின்ற விஷயத்தை நீங்கள் சரியாக தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இதற்கான தீர்வுகளையும் உங்களால் தெளிவாக எடுக்க முடியும். அதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப லேசு. நீங்கள் இந்த இலைகள் நிறம் மாறினதை என்றைக்கு பார்த்தீங்களோ அதுக்கு முந்தைய பத்து நாட்களில் ஏதாவது தழைச்சத்தை கொடுக்கக்கூடிய உரங்கள், அதாவது இயற்கையில் கொடுக்குற மாதிரி இருந்தால் பிண்ணாக்கு, மண்புழு உரம் இந்த மாதிரி உரங்கள், அல்லது செயற்கை உரங்கள்னால் யூரியா, பாட்டமாஸ் இந்த மாதிரியான உரங்கள் நீங்கள் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அதில் தழைச்சத்தோட அளவு அதிகமாக இருந்திருக்கும். உங்கள் திராட்சை செடி அந்த தழைச்சத்தை அளவுக்கு அதிகமாக எடுத்திருக்கும். இதனால் இலைகள் இந்த மாதிரி வெளுத்து போய் இருக்கும். அப்படியெல்லாம் உரமே கொடுக்கல, ஆனால் இலைகள் இந்த மாதிரி வெளுத்து போய் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் செடிக்கு தழைச்சத்தோட தேவைகள் இருக்குன்னு சொல்லி அர்த்தம். நீங்கள் அதுக்கு இயற்கை வழியிலையோ அல்லது செயற்கை வழியிலையோ தழைச்சத்தை கொடுத்தாலே போதும். அடுத்து வளரக்கூடிய இலைகள் பச்சை நிறத்தில் வளர ஆரம்பிக்கும். முக்கியமாக தழைச்சத்தை நேரடியாக கொடுக்கக்கூடிய யூரியா மாதிரியான உரங்களை திராட்சை செடிக்கு கொடுக்காமல் இருக்கிறது நல்லது. இந்த மாதிரி இலைகள் வந்து அங்கங்கே பச்சை நிறமாகவும் அங்கங்கே மஞ்சள் நிறத்துலையும் இலைகளெல்லாம் ஓரத்தில் கருகி போய் இருந்துச்சு அப்படின்னா இது மெக்னீசியம் சத்தோட குறைபாடு. உங்கள் திராட்சை செடி வளரக்கூடிய அந்த மண் கலவையில் இந்த சத்து குறைவாக இருக்கலாம், அல்லது இந்த சத்தை எடுத்துக்கிறக்கூடிய அளவுக்கு உங்கள் வேர்கள் வந்து பலம் இல்லாமலோ அல்லது ஏதாவது ஒரு வகையில் பாதிப்படைஞ்சோ இருக்கலாம். முதல்ல நம்ம அந்த சத்து பற்றாக்குறையை நிவர்த்தி பண்ணாலே போதும். மண்புழு உரத்தில் கொஞ்சமாகவும் ஆட்டு எருவில் கொஞ்சம் அதிக அளவுலையும் இந்த மெக்னீசியம் இருக்குது. நீங்கள் இயற்கையான முறையில் விவசாயம் பண்ணிங்கன்னா இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று முயற்சி பண்ணலாம். அல்லது செயற்கையான முறையில் நீங்கள் இந்த பற்றாக்குறையை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா மெக்னீசியம் மார்க்கெட்டில் தனியாக கிடைக்கிறதில்ல, மெக்னீசியம் சல்பேட்டாத்தையும் கிடைக்கும். ஒரு திராட்சை செடிக்கு இருபத்தஞ்சு கிராமே போதும். இருபத்தஞ்சு கிராமை ஒரு லிட்டரு தண்ணீரில் கலந்து நம்ம வேர்ப்பகுதியில் ஊற்றி விட்டாலே போதும். இந்த இலைகள் வந்து பச்சையாக மாறாது. இதுக்கு அடுத்து வரக்கூடிய இலைகள், அதாவது அதுக்கு அடுத்து புதுசாக துளிர் விடக்கூடிய இலைகள் இந்த பாதிப்புகள் இல்லாமல் நல்லபடியாக வளர ஆரம்பிக்கும். இரும்பு சத்து குறைபாடு வந்துச்சுன்னா பாதிக்கு மேலே இலைகள் பச்சையாகும், கொஞ்சம் ஓரத்தில் மஞ்சளாகவும், இன்னும் கொஞ்சம் ஓரத்தில் இலைகள் கருகி போயிருக்கும். இதுக்கு நம்ம மெக்னீசிய பற்றாக்குறைக்கு என்ன பண்ணணுமோ அதே ட்ரீட்மெண்ட் பண்ணால் போதும். இதுவும் மார்க்கெட்டில் ப்ரெஸ் வந்து சல்பேட் பேஸில் தான் கிடைக்கும். ஒரு செடிக்கு இருபத்தஞ்சி கிராமே போதுமானது. இந்த மாதிரி ஒரு சில இலைகள் முன்பக்கத்தில் முழுசாக மஞ்சளாக இல்லாமல் இதை நம்ம இலையோட பின்பக்கத்தை பார்த்தோம் அப்படின்னா மஞ்சள் நிற தழும்புகள் வந்து அங்கங்கே இருக்கும். அந்த தழும்புகளில் வெள்ளை நிறமாக வீழ்படிவுகள் மாதிரி இருக்கும். இது அடிச்சாமல்னு சொல்லக்கூடிய டவுனிமிலியோட பாதிப்பு.
இந்த பாதிப்புகள் ரொம்ப முத்த ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்மளுக்கு இலைகள் மஞ்சளாகி அப்படியே ஊந்து போக ஆரம்பிக்கும். இலைகள் தனியாக, காம்புகள் தனியாக வர ஆரம்பிக்கும். நம்ம இந்த வித்தியாசத்தை சரியாக புரிஞ்சுக்கணும். இது முழுக்க முழுக்க ஒரு அடிச்சாமல் நோயால் ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பு. இந்த மாதிரி இலைகள் எதுவும் சொல்ல முடியாமல், அதாவது கொஞ்சம் பச்சை, கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் கருகி, கொஞ்சம் காஞ்சு போய் இருந்துச்சு அப்படின்னா இது வழக்கத்துக்கு மாறாக அதிக அளவில் வெயில் அடித்தாலும் சரி அல்லது அதிக அளவில் பனி விழுந்தாலும் சரி, இந்த மாதிரி கிளைமேட் வந்து திடீர்னு அதிகமாகவோ அல்லது குறைஞ்சாலும் இந்த மாதிரி இலைகள் வந்து பாதிப்படைய ஆரம்பிக்கும். சப்போஸ் நம்ம வெயில் காலமாக இருந்தால் கொஞ்சம் அதிக அளவில் தண்ணி ஊற்றி இந்த பிரச்சனையிலிருந்து ஓரளவு நம்ம திராட்சை செடியை காப்பாற்றிக்கலாம். நம்ம திராட்சை செடியை வளர்க்குறப்ப செய்யக்கூடிய தவறுனாலையும் இந்த இலைகள் வந்து மஞ்சளாகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது, நிறைய வாய்ப்புகளும் இருக்குது. அதில் ஒன்றுதே, நம்ம தெளிக்கக்கூடிய மருந்து வகைகள் எதுவாக இருந்தாலும் தவறான மருந்துகளை தெளிக்கிறது. அதாவது என்ன பிரச்சனைக்கு என்ன மருந்து தெளிக்கணுமோ அதை விடுத்து வேறு மருந்துகளை வந்து தெளிக்கிறது. அடுத்து ஒரு மருந்து கூட இன்னொரு மருந்தை கலந்து தெளிக்கிறப்ப அந்த ரெண்டு மருந்துமே சரியாக சேருமான்னு பார்த்து அது பிறகு அதை நம்ம கலந்து நம்ம பயிர்களுக்கு திராட்சை செடிக்கு தெளிக்கணும். அப்படி இல்லாமல் சேராத மருந்துகளை நம்ம கலந்து தெளித்தாலுமே இலைகள் இந்த மாதிரி முழுசாக காஞ்சு போகும், மஞ்சள் நிறம் ஆயிரும். அடுத்து ஹை டோஸ் கொடுத்தாலும் இந்த மாதிரி ஆயிரும். அதாவது ஒரு லிட்ரு தண்ணிக்கு நம்ம அஞ்சு மில்லி போதும்னா நம்ம அதுக்கு மேலே ஒரு பத்து மில்லியோ பதினஞ்சு மில்லியோ கலந்தாலுமே இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இது கெமிக்கல் மருந்துகளுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் மீன் அமிலமாக இருக்கலாம் அல்லது வேப்பெண்ணெய் மருந்துமாக இருக்கலாம். ஒரு அளவுக்கு மேலே போனால் இந்த மாதிரி இலைகள் வந்து முழுசாக பாதிப்புக்கு ஆளாயிரும். அதே மாதிரி உரம் கொடுக்குறப்பையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரே தடவையில் அளவுக்கு மேலே கொடுத்தாலுமே இலைகள் இந்த மாதிரி மஞ்சள் நிறமாகி பழுத்து ஊந்து போக ஆரம்பிக்கும். அது இயற்கை செயற்கைன்னு எந்த விதமான பாகுபாடும் இல்லை. எந்த உரமாக இருந்தாலும் ஒரு அளவுக்கு மேலே அதிகமாக கொடுத்தா இந்த பிரச்சனைகள் வந்து வரும். ஆனால் நம்ம செடிக்கு நம்ம ஓரளவு கொடுக்கணும்னு நினச்சோம் அப்படின்னா ஒரே தடவையில் இந்த உரங்களை வந்து கொடுக்காம ஒரு ஒரு வாரத்துக்கு இடையில அல்லது ஒரு பத்து நாளுக்கு இடைவெளியில் கொடுக்கக்கூடிய உரங்களை பிரித்து பிரித்து நம்ம கொடுக்கலாம். சரி நண்பர்களே, இலைகள் மஞ்சளாகிறதுக்கு என்னென்ன காரணங்கள்ன்ற விஷயங்களை ஓரளவு இதில் எல்லாத்தையும் முழுசாக சொல்லியிருக்கேன்னு சொல்லி நம்புகிறேன். இதில் சொல்லியிருக்க விஷயங்கள் இல்லாமல் வேறு ஏதாவது வகையில் உங்கள் இலைகள் பாதிப்பு அடைஞ்சாலும் அல்லது இலைகள் மஞ்சள் நிறமாக மாறினாலும் இந்த கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை என்னன்னு பார்த்து அதுக்கான சரியான தீர்வுகளை வழக்கம்போல் ஒரு வீடியோ பதிவு மூலம் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.